உளுந்தும் பட்டாணியும் வாழ்க்கை பாடம். ஒரு பசுமையான வயலில் உளுந்து மற்றும் பட்டாணி விதைகள் அருகருகே விதைக்கப்பட்டன. பட்டாணி வேகமாக முளைத்தது. பச்சை இலைகள், மென்மையான கொடிகள். அது பெருமையாக சொன்னது, பார், நான் எவ்வளவு சீக்கிரம் வளர்ந்து விட்டேன். உளுந்து மட்டும் அமைதியாக இருந்தது. வளர்ச்சி மெதுவாக. அதை பார்த்த பட்டாணி சிரித்தது. இன்னும் நீ மண்ணுக்குள்ளேயே இருக்கிறாய் போல. ஆனால் காலம் கடந்தது. மழை, வெயில், காற்று அனைத்தையும் தாங்கி உளுந்து வலுவாக வளர்ந்தது. பட்டாணி மென்மையான கொடியாயிருந்ததால் சிறிய காற்றிலேயே சாய்ந்துவிட்டது. அப்போது உளுந்து சொன்னது, வேகம் முக்கியமில்லை, வலிமையும் பொறுமையும் தான் முக்கியம். அந்த நாள் முதல் பட்டாணி புரிந்து கொண்டது, ஒவ்வொருவருக்கும் வளர்ச்சிக்கு தனி நேரம் உண்டு. மெதுவான முயற்சியும் பெரிய வெற்றியை தரும். நீதி: மெதுவாக வளர்ந்தாலும் உறுதியுடன் வளர்ந்தால் வாழ்க்கையில் நிலைத்த வெற்றி கிடைக்கும்.